அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலையிட்டு மட்டக்களப்பு நாவலடியிலுள்ள அவரது சமாதியில் அன்னையின் மகள், உறவினர்கள் மற்றும் அப்போது அவருடன் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட அன்னையர் முன்னணி தலைவி ஆகியோர் இன்று வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் திகதி சமயக்கிரிகைகளுடன் சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரை வெளியேறுமாறு கோரி எட்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அன்னை பூபதி அம்மா மட்டக்களப்பு மாமங்கேஸ்வர ஆலய முன்றலில் மார்ச் பத்தொன்பதாம் திகதி உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி உயிர் நீத்தார்.
பத்ரபுஷ்பம் மகாநைவாஜ மகரவ சலாதிபாயினே நமக. ஓங்காம் இப்ரசேகராயனே நமக. ஓங்காம் ரூபாயனே நமக. ஓங்காம் அபா ஓம் அபாம்பிரதாயனே நமக. ஓங்காம் மகரஜலா மகரவாகனாய நமக. ஓம் சர்வதீர்த்த தேவதாப்பியோ ஓம் சம்பூர்ண கதலிபல தாம்பூல மகா நைவேத்தியனாஷ்டு அவிக்கினாஷ்டு ஆயுளஷ்டு ஆரோக்கிய. அப்படி ஒரு வாங்கி வாங்கி எனக்கு தெரியும் தான் என்ன அவ்வளோ வேண்டி. நல்லா அள்ளி எப்படின்னா மூச்சு புத்தகம் தரிசயாமே அபிஷேகம் சமர்ப்ப. நல்லா அள்ளி எப்படின்னா மூச்சு. இருபத்தொரு தலைமுறை பிரிதேவதைக்கும் எந்த நேரம் பூபதி மோட்ச சாம்ராஜ்ய பிரிதர்ப்பண புத்திரம் பேரம் பேட்டி மாமி மாமன் மருமகன் அனைவர். ஓம் காசி விஸ்வநாத லிங்கேஸ்வர காலாத்தி லிங்கேஸ்வராய விஸ்வநாத லிங்கேஸ்வராய சொக்கநாத லிங்க. கால் மாட்டில் போடணும். காதை பார்த்து பாதம் பூரியான பாதத்தெல்லாம் போடணும். கூட்டாண்டு போகிறாங்க. பார்வதி தாயே பரமேஸ்வரி, உன் பாதம் உன் ஆத்மம் சிவபதமடைந்து நல்ல சித்தியை கொடுத்து எல்லா மக்களையும் உதவி போல பாதுகாத்த உதவ தாயே, உலகம் நிறைந்த மாதா உன் பாதார வந்து பூபதி மகாசக்தியே.
ராணி ம மட் மாவட்ட மாமாங்க ஈஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் சுழற்சி முறையான அடையாள உண்ணாவிரதம் இருந்து கொண்டு வந்த நாங்கள். அந்த நேரத்தில் எங்களுக்கு நாங்கள் இந்திய இந்திய இராணுவத்திட்ட நாங்கள் கேட்ட நாங்கள் யுத்த நிறுத்தம் போட சொல்லி, அவங்க யுத்த நிறுத்தம் போடாத அளவில் அன்னை பூபதி அம்மாவை நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதத்தில் வச்சு ஆரம்பித்து கொண்டு இருந்த நாங்கள். அதே நேரம் முப்பத்தோராவது முப்பது நாளையால் அவ இறந்துட்டாவும். சரியா முப்பது நாள். பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி இருந்தவ சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி இறந்தவ. அதில் அதுக்கு பிறகு அவட பிரேதம் எந்த வீட்டில் தான் இருந்தது. எந்த வீட்டில் இருந்து மூன்றா மூன்று நாள் வச்சிருந்து மூன்றாவது நாள் இந்த இடத்தை கொண்டு அவங்களோட மக்கள் ம அவங்களோட சகோதரங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்தை கொண்டு அவை அடக்கம் செய்தாங்க. இன்றைக்கு முப்பத்தாறாவது ஆண்டவிட அந்த ஆண்டில் நானும் அந்த பிள்ளைகளோட வந்து கலந்து சிறப்பிச்சு கொண்டு இருக்கிறோம்.
போன வருஷம் திரி வந்து மாமாங்கத்தில் செஞ்ச நாங்கள் முப்பத்தாறாவது ஆண்டு. இந்த முப்பத்தஞ்சை முப்பத்தாறு இங்கே செய்யணுமென்ற விருப்பத்தில் இந்த முறை நாங்கள் செஞ்சிருக்கோம். அதில் மக்களோட சேர்ந்து எங்களோட பிள்ளைகள் சேர்ந்து வேறு பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக செஞ்சிருக்கோம் இந்த வருஷம். போன வருஷம் எங்களுக்கு கலந்து கொள்ளலாம். அப்போ இது என்னடா தொடக்கம் இருந்ததால் நாங்கள் கலக்கலை, தள்ளி நின்று நாங்கள். இந்த வருஷம் எங்களோட கையாலே செஞ்சது எங்களுக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. அவளோட பேரன் வச்சு செஞ்ச நாங்கள். ஆத்மா சாந்தி அடைய நாங்கள். கடவுள்.